கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனாகிய கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் மகிமையாய் ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா பதிமூன்று அதன் ஐந்தாவது வசனம். கர்த்தர் வருகிறார், அவருடைய கோபத்தின் ஆயுதங்களும் தேசத்தை எல்லாம் அழிக்க வானங்களை வானம் கவிழ்ந்த கடையாந்தர தேசத்திலிருந்து வருகிறது என்று சொல்லப்படுகிறது. அதிலே சொல்லப்படுகிற வார்த்தை கர்த்தர் வருகிறார். கர்த்தர் வரும்பொழுது அது வருகை எப்படி இருக்கும், இந்த பூமியில் இருக்கிற ஜனங்கள் எப்படி கர்த்தருடைய வருகையை எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்கிற அந்த நிலையை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த பூமியிலே கர்த்தர் என்ன செய்ய போகிறார் என்பதை குறித்தும் இந்த வசனங்கள் நமக்கு அதிகமாக நாமே நம் விவரித்து காண்பிக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிறதானே, கர்த்தருடைய பிள்ளைகள் விசுவாசித்திருக்கிறதானே, ஆயத்தமாகி கொண்டிருக்கிறதானே அந்த பரம கானான் தேசத்திலே கொண்டு சேர்ப்பதற்காக, அவருடைய பரிசுத்தவான்களை யாமை மகிழ பண்ணுவதற்காக கூட்டி சேர்க்க அதி சீக்கிரமாக ஆண்டவராகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அந்த கர்த்தருடைய வருகை இந்த பூமியில் இருக்கிற ஜனங்களுடைய நிலைகளெல்லாம் எப்படி இருக்கும் என்று முதலாவது சொல்லி, இந்த பூமியிலே கர்த்தர் என்ன செய்ய போகிறார் என்பதையும் உறுதிப்படுத்துகிறதை நாம் இங்கே காண முடிகிறது. கர்த்தருடைய வருகையை ஆமே கைவிடப்படுகிற ஒரு கூட்டம் அலற ஆரம்பிக்குமாம். அங்கே எல்லா கைகளும் நெகிழ்ந்து போகும், எல்லா மனுஷரின் இருதயமும் கரைந்து போகும் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. திகிலடைவார்கள், வாதைகளும் அவர்களை பிடிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதனை படுவார்கள், அங்கே வேதனைகள் பெருகும், பாழ தேசம் பாழ தேசங்கள் பாழாய் போகும். இப்படியெல்லாம் ஏராளமான காரியத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூமி ஆண்டவருடைய வருகையை இந்த உலகத்திலே ரட்சிப்பட்டிருக்கிற தேவனற்றிருக்கிற ஜனங்கள் அவருடைய மனநிலைகள் அவருடைய செயல்பாடுகள் அந்நாட்களிலே எப்படி இருக்கும் என்று சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, எதுக்காக கர்த்தர் வருகிறார் என்றால் அதனுடைய பதினோராவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, பாவத்து நிமித்தம் உலகத்தையும் அக்கிரமத்து நிமித்தம் துன்மார்க்கரையும் நான் தண்டித்து அகங்காரிகள் பெருமையை ஒழிய பண்ண கொடியரின் இடும்பை தாழ்த்துவேன் என்று அங்கே சொல்லுவதை நாம் காண முடிகிறது. பாவத்தில் இருக்கிற சாபத்திலே பாவத்திலிருந்து விடுபட இந்த கிருபை நாட்களிலே மனமற்றிருக்கிற, சாபத்திலிருந்து விடுபட நாட்களிலே மனமற்றிருக்கிற, கர்த்தர் தான் தெய்வம் என்று அறிந்தும் ஆராதிக்காமல் இருக்கிற, நித்திய ஜீவனையும் பரலோக வாழ்வையும் தருகிறவர் இயேசு கிறிஸ்துதான் என்று அறிந்து ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் பாவத்தின் மேலும் உலகத்தின் மேலும் உலக மாயைகளின் மேலும் மனதை வைத்து ஓடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அவை ஆண்டவர் தண்டிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இந்த நாட்களிலே அறிந்து அவரை ஆராதித்து அவருடைய வருகையிலே அவை சேர்த்து கொள்ளப்படுகிற பரிசுத்தவான்களின் கூட்டத்திலே நாமும் பங்கடைய அதற்கேற்ற விதத்திலே நம்முடைய வாழ்வை நாம் செம்மையாக்கி சீராக்கி அவருடைய வருகைக்காக நாம் காத்திருப்போம். காரணம், கைவிடப்படுகிற அவருடைய வருகையை, அவ்வருகைக்கு பிறகு இந்த உலகம் எதிர்கொள்ளப் போகிற தீங்குகள் மனித வாழ்வில் இதுவரையும் சந்தித்திராத பயங்கரமான தீங்குகளை எல்லாம் மனிதன் அறிவ அனுபவிக்கப் போகிறான். ஆனபடியினாலே அந்த மகா தீங்கிலே அகப்படாதபடிக்கு இக்காலங்களிலே கர்த்தருடைய வருகைக்கு நாமும் இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆயத்தமாக வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். அவர் வருகிறார். அவர் வர தாமதி தாமதமாயிருக்கிற தேவன் அல்ல, அவர் சீக்கிரமாய் வெளிப்பட போகிறார். வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு ஏதுவான நீதியான வேத வசனத்தின்படியான கிரியைகளை நாம் நடப்பித்து தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தம்முடைய வருகையிலே நம்மையும் சேர்த்து கொள்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை நேரத்திலும் பரிசுத்த தேவனே உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். தகப்பனே, ஆண்டவரே, நீர் அதிசீக்கிரமாய் வரப்போகிறீர். கர்த்தரே, எதற்காக நீர் வரும்பொழுது இந்த பூமியில் இருக்கிற ஜனங்கள் எப்படி வட்ட மனநிலைகளும் செய்கையுடையவர்களாய் இருப்பார்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆண்டவரே, நீர் எதற்காய் வருகிறீர் என்றால் அப்பாவிகளின் நிமித்தம் துரோகிகளை தண்டிக்க வருகிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரே, இந்த பொல்லாங்குக்குள் நாங்கள் அகப்படாதபடி கர்த்தரை அறிய வேண்டிய, கர்த்தரை கர்த்தருடைய சமூகத்திலே கிருபைகளை பெற்ற நித்திய ஜீவனுக்காய் ஆயத்தப்பட வேண்டிய நாட்களில் அசதிகளை களைந்தோ, ஆண்டவரே சோம்பல்களை களைந்த, உலக மாய இன்பங்களை வெறுத்த அந்த நம்முடைய வருகைக்காக ஆயத்தமாக கர்த்தர் உதவி செய்யும். நாங்கள் அலறுகிற கூட்டத்தில் அல்ல, கர்த்தரை மகிழுகிற கூட்டத்தில் இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். கிருபையால் நிரப்பும், மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.